நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட நீதி மாணிக்கம் சார் அவர்களுக்கு
உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இன்னைக்கு உலக சிட்டுக்குருவிகள் தினம், வேர்ல்டு ஸ்பாரோ டே. இயற்கையின் படைப்பாற்றல்ல சிட்டுக்குருவிகள் அற்புதமானவை. பொதுவா பறவைகளின் சப்தங்கள், அதன் ரீங்காரம், இங்கேயும் அங்கேயும் பறந்து பறந்து போயிட்டு வர்றதெல்லாம் அதிசயம், அழகு, பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சி. நம்ம வாழ்க்கை இயற்கையோடு இயைந்து இருக்குன்னா அதுல சிட்டுக்குருவிகளும் இருக்கணும். சிட்டுக்குருவிகளுக்கு இடம் ஒதுக்கணும். உலக சிட்டுக்குருவிகள் தினம்ங்கிறதுக்காக இல்ல, எப்பவும் இது பற்றி மனித இனம் சிந்திக்கணும். நாம் எந்த அளவுக்கு சிட்டுக்குருவிகளின் இயல்பான வாழ்க்கையை சிரமப்படுத்தி அவற்றை நேரடியா விரட்டாம மறைமுகமா விரட்டி இருக்கிறோங்கிறதுக்கு
இன்றைய சூழலே சாட்சி. நீதி மாணிக்கம் சார்,
சிட்டுக்குருவிகளை நேசிப்போம். ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்னால வீட்டில் சிட்டுக்குருவிகள், கிளிகள் போன்றவற்றை வளர்த்தோம். இப்போ நாமளும் வளர்க்கறதில்ல, அவற்றை வாழ விடுறதும் இல்லை. ஊரெங்கும் மரம் மட்டைகள் இருக்கும், அதுல இந்த பறவை இனங்கள் தங்கியிருக்கும். அந்த மரம் மட்டைகளையும் வெட்டி வீழ்த்திக்கிட்டு இருக்கோம். பத்தாக்குறைக்கு நிறைய கைபேசி கோபுரங்களை உருவாக்கி இருக்கிறோம். ஒரு 10,000 ஆண்டுகள் பந்தம் நமக்கும், அதாவது மனித இனத்துக்கும் சிட்டுக்குருவிகளுக்கும். அந்த உறவை, பந்தத்தை உடைத்தெறிகிறோம். இப்போ கிராமங்கள்ல ஒரு காலத்துல அறுவடை காலத்துல முதல் அறுவடை தானியங்களை சிட்டுக்குருவிகளுக்காக வீட்டுல முன்பக்கம் உத்தரம் சாத்துகள்ல கட்டி தொங்க விடுவாங்க. இதற்காகவே பறவைகள் தேடி வரும் வீட்டுக்கு. இப்போ அது மாதிரி யாராவது செய்யறோமா? குடிக்க தண்ணி கூட வைக்க மாட்டேங்கிறோம். காக்கா மாதிரி பகிர்ந்துண்ணும் பறவை வேற இல்ல. ஏதாவது உணவு கிடைச்சிடுச்சுன்னா காக்கா தன் சக இனங்களை கரைந்து கரைந்து அழைத்து பகிர்ந்துண்ணும். அவற்றிற்கும் இந்த மனித இனம் எதுவும் செய்யறதில்ல.
நீதி மாணிக்கம் சார்,
ஏன் இந்த மனித இனம் இப்படி சுயநலனை மட்டுமே கருத்தில் கொண்டு வாழுது? எப்போ பொது நலனை பற்றி சிந்திக்கும்? பொது நலன் கூட கொஞ்சம் பெரிது. குறைஞ்சபட்சம் தன்னை சுற்றி இருக்கும் உயிரினங்களை பற்றியாவது சிந்திக்க வேண்டாமா? சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமான்னு ஒரு பாட்டாவது பாடினோம் அப்போ.
சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? என்னை விட்டு பிரிஞ்சு போன கணவன் வீடு திரும்பலே. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா?
இப்போ அதுவும் மறந்து போச்சு. சிட்டுக்குருவிகள் மனிதனை நாடுகின்றன. அவை சுகமா நலமா வாழ அல்ல, தினப்படியான சாதாரண வாழ்க்கையை நகர்த்துவதற்கு. அந்த அளவுக்கு காடுகள் அழிக்கப்பட்டுள்ளன, கட்டிடங்கள் அதிகமாக்கப்பட்டுள்ளன. நாமளும் சிட்டுக்குருவிகள் போன்ற பறவை இனங்களை நாடிதான் வாழணும். ஈக்காலஜிக்கல் பேலன்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. எல்லாம் சமமா இருக்கணும். எல்லா உயிரினங்களும் சம அளவுல இருந்தா தான் நமது சூழல் நல்லபடியா இருக்கும். இல்லைன்னா ஏற்றம் இறக்கம் உண்டாகும். அது எந்த உயிரினத்துக்கும் ஏற்றதா இருக்காது. சமம்ங்கிறது எல்லா உயிரினங்களுக்கும் தாங்கிறத மனிதன் மறந்துடக்கூடாதுன்னு உலக சிட்டுக்குருவிகள் தினமான இன்னைக்கு எச்சரிக்கை விடுப்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.